மக்களை, இந்த வீடியோக்குள்ளே வந்த உங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லை, அது ரெண்டாவது. ஆனால் இப்போ நம்ம பேச போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் ரெண்டு நிமிஷத்தில் அந்த செய்தியை கடந்து போகிறாங்க. ஒரு சின்னதாக ஒரு தம்மையிலும் டைட்டிலும் வச்சு ரெண்டு நிமிஷத்தில் இந்த பஞ்சாயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பஞ்சாயத்து இது கிடையாது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தீட்சிதர்களை முழுக்க முழுக்க நான் குறை சொல்ல போகிறதில்ல. அவங்க தரப்பு நியாயத்தையும் இந்த வீடியோவில் பதிவு செய்ய போகிறேன். நீதிமன்றமே ஷாக்கான அந்த தருணத்தையும் இந்த வீடியோவில் பதிவு செய்ய போகிறேன். இந்த அறநிலைத்துறை சொன்ன சில ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷனையும் இந்த வீடியோவில் பதிவு செய்ய போகிறேன். அக்டோபர் மூணாம் தேதி பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ நடக்கிறது என்ன, இந்த கரண்ட் சினாரியோ என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, இப்போ நம்ம பேச போகிற அந்த செய்தியானது எதனால யார் வழக்கு போட்டா அப்படிங்கிற இடத்துலேருந்து புரிஞ்சுக்கிட்டா அந்த செய்தி எவ்வளோ முக்கியமானதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்து அறநிலைத்துறையோட ஆணையர், ரொம்ப முக்கியமான பதவி, அமைச்சருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர், இவர் தான் அந்த வழக்கை போட்டிருக்காரு. ரெண்டு விஷயத்தை கேட்டு நீதிமன்றம் போயிருக்காரு. ஒன்று என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோவிலுக்குள்ளே சில கட்டுமானங்கள் பண்ணுறாங்க, எந்த விதமான அனுமதி இல்லாமல் பண்ணுறாங்க. ஒரு பராமரிக்க வேண்டிய கோவிலில் பராமரிப்பு இவங்கள்ட்ட இருக்கிறதுனால இஷ்டத்துக்கு கட்டணம் கட்டக்கூடாது, நிபுணர் குழு சொன்னால் தான் கட்டணம் கட்டணும், இல்லாட்டி கட்டக்கூடாது. ஒரு குழுவோட உத்தரவு அடிப்படையில் இந்த கட்டுமானங்கள் இந்த கோவிலில் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீதிமன்றம் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற முதல் கோரிக்கை வைக்கிறாங்க. ரெண்டாவது, வருமானம் வரவு செலவு என்னன்னே தெரியல, ரொம்ப மர்மமாக இருக்குது. அந்த வருமான வரவு செலவு விஷயத்தை நீதிமன்றம் மூலமாக நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம் அப்படிங்கிற ரெண்டாவது கோரிக்கையை வைக்கிறாங்க. சரிப்பா, இந்த விஷயத்துக்கு வந்து தீட்சிதர்கள் தரப்புக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. தீட்சிதர்களும் மறுபடியும் வந்து அந்த வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு முதல்ல வருமானத்தை பற்றி விசாரிக்கிறாங்க. வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வருமான வரி கணக்கு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த கணக்கை நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணுறாங்க. எவ்வளோ ஏக்கர் நிலம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சப்மிட் பண்ணுறாங்க. எவ்வளோ வருமான வருஷத்துக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே நீதிமன்றத்தில் பார்த்தா அறநிலைத்துறை ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கோவில் யார்கிட்ட இருந்துச்சுன்னா அறநிலைத்துறையிட்ட இருந்துச்சு. அறநிலைத்துறை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் கோவிலை வந்து தீட்சிதர்கள் தரப்பு கொடுத்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு மூவாயிரம் ஏக்கர் நிலம் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மூவாயிரம் ஏக்கர் நிலம் மூலமாக வருஷத்துக்கு மூணு கோடி ரூபாய் ப்ராஃபிட் அந்த கோவில் மூலமாக அறநிலைத்துறைக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் தீட்சிதர்கள் தரப்பு இவங்க கொடுத்த டேட்டா என்னவா இருக்குன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஏக்கர் நிலமானது ஒரு தாசில்தார் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ மிச்சம் ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம் எங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே தொங்கலா இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ஏக்கரை இந்த அறநிலைத்துறையோட தாசில்தார் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் மூலமா இந்த ஆயிரம் ஏக்கர் மூலமா தொண்ணூற்றி மூணாயிரம் வருமானமானது கோவிலுக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்றாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மொத்த வருமானமே வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. நாங்கள் மூணு கோடியில் விட்டுட்டு போனோம், இன்னைக்கு என்ன ரெண்டு லட்சம் தான் வருமானம் இருக்குன்னு சொல்றீங்க. முறையான நிர்வாகம் கிடையாது. தீட்சிதர்கள் தரப்பு எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க, கோவிலுக்கான வருமானத்தை கோவிலுக்கு கொடுக்கறது கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதற்கு நீதிமன்றத்தில் தீட்சிதர்கள் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வருமானத்தை எடுத்துக்கிறோம், கோவிலுக்கு தேவைப்படும் போது கோவிலுக்கு கொடுக்குறோம் தான். என்னென்ன பா பூஜை, தினசரி பூஜைக்கு என்ன தேவைப்படுதோ அதை செய்கிறோம், மாத பூஜைக்கு என்ன தேவைப்படுதோ செய்கிறோம், திருவிழாக்கு என்ன தேவைப்படுதோ செய்கிறோம். வருமானத்தை எடுத்துக்கிட்டு எங்களோட பங்களிப்பு, சில நன்கொடையாளர்களோட பங்களிப்பு எல்லாம் மூலமாக தான் அந்த கோவிலோட நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
இந்த விஷயத்தில் வேறு சில நிர்வாகத்துக்கான சில மாற்றங்களை செய்யணும்னாலும் எங்கள் தரப்புலேருந்து நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க. ஸோ மூணு கோடியில் விட்டுட்டு போனோம், இங்கே ரெண்டு லட்சம் தான் வருது, தவறான நிர்வாகம் கோவிலுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நீதிமன்றத்தில் அறநிலைத்துறை ஹைலைட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை இந்த அறநிலைத்துறைக்கு நாங்கள் நாங்கள் இருக்கும்போது மூவாயிரம் ஏக்கர் நிலம் இருந்துச்சு, இந்த ரெண்டாயிரம் ஏக்கரை அந்த பத்து வருஷத்துக்குள்ளே விற்று சாப்பிட்ருக்காங்க இந்த தீட்சிதர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நீதிமன்றத்தில் வைக்கிறாங்க. ஸோ ரெண்டையுமே பார்த்த நீதிபதிகள், என்னப்பா என்னப்பா சொல்கிறீங்க, என்னப்பா ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை காணுங்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, மூணு கோடிங்கிற நீ ரெண்டு லட்சங்கிற, என்ன மேட்ருங்க நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. அது அவங்க ஷாக் ஆனது முதற்கொண்டு செய்தி நிறுவனங்கள் சின்ன சின்ன இடத்துல ஹைலைட் பண்ணுறாங்க. அவங்க ஷாக் ஆகி இந்த அறநிலைத்துறைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, நீதிமன்றத்துக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த அறநிலைத்துறைக்கு என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, ரெண்டாயிரம் ஏக்கர் காணா போயிடுச்சு, வித்துட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, வாயால் சொல்லாமல் இந்த ரெண்டாயிரம் ஏக்கரை யார் யார் விற்றுருக்கா, இதை பற்றி ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு சின்ன டேட்டா மூலமாக அந்த குற்றச்சாட்டை நீதிமன்றத்துக்கு கொண்டு வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறநிலைத்துறை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தீட்சிதர்கள் தரப்புக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வருமான வரி கணக்கை இங்கே தாக்கல் பண்ணியிருக்கீங்க, இதன் மூலமாக அந்த வருமான வரவு செலவு சரியாக நடக்குதான்னு எங்களால் பார்க்க முடியாது, உங்களோட அந்த அக்கௌண்ட்ஸ் நோட்டை நீதிமன்றத்தில் கொண்டு வந்து சேருங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அதற்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் எல்லாம் பெரிய பெரிய புத்தகம் சார், உடனடியாலாம் தாக்கல் பண்ண முடியாது, விளையாட்டு கிடையாது சார், அது அதான் பெரிய வேல்யூம் இருக்கக்கூடிய புத்தகம் சார் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அல்லது இருபத்தி ஒன்றா இருபத்தி மூணான்னு தெரியல, அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீங்கள் நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணுங்க, அதாவது கணக்க முறையாக நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த விசாரணையில் நாங்கள் சப்மிட் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தை தீட்சிதர்கள் தரப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை விற்று சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த அந்த செய்தி பெரிய லெவலில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரிய ஆரம்பிக்குது. நேற்று என்ன பண்ணிட்டாங்கன்னா, தீட்சிதர்கள் தரப்பு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சந்தித்து ஒரு செய்தி குறிப்பு மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கான டீட்டெயிலை கொடுத்தாங்க. நாங்கள் சொன்னது வந்து கோவிலோட வருமானம் வந்து பத்தலைங்க, கை காசை போட்டு தான் கோவிலை நடத்திக்கிட்டு இருக்கோம். சில நல்ல பெரியவங்க வந்து கோவிலுக்கு நன்கொடை கொடுக்குறாங்க, அந்த நன்கொடைகள் மூலமாக தான் கோவிலில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் நடந்துக்கிட்டு இருக்கு. கோவிலோட வருமானம் மூலமாக மட்டும் கோவிலுக்கு அத்தனை விஷயம் நடக்கலை, இதை தான் நாங்கள் நிர்வாகம் மூலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற முதல் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. மூவாயிரம் ஏக்கர் நிலமும் இங்கே தான் இருக்குது, ஆயிரம் ஏக்கர் தாசில்தார் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு தான் சொன்னோம், மிச்சம் ரெண்டாயிரம் ஏக்கரை பற்றி நாங்கள் பேசவே இல்லை. ஸோ இந்த கோவிலோட வருமானம் அப்படிங்கிறது இந்த குத்தகை தொகை ரொம்ப கம்மியாக இருக்குது, தொண்ணூற்றி மூணாயிரம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான தொகை தான். ஸோ அந்த தொண்ணூற்றி மூணாயிரம் கம்மியாக இருக்கிறதுனால தான் கோவிலுக்கு செலுத்த வேண்டிய மின்கட்டணம் கூட நாங்கள் பேங்க் மூலமாக சில நன்கொடையாளர்கள் மூலமாக டேரெக்டாக வந்து மின் வாரியத்துக்கு செலுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ வருமானம் போதுமானதாக இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறோம். ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை நாங்கள் எப்படி விற்று சாப்பிட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. பதிவுத்துறை சட்டம் இருபத்தி ரெண்டு இதை வந்து தீட்சிதர்கள் வந்து நியூஸ் மீடியாவில் தெரிவிக்கும் போது சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலோட நிலத்தை நாங்கள் விற்கணும்னு முடிவு பண்ணால் கோவிலுக்கு வந்து எழுதி கொடுத்தார்ல அவரோ அல்லது அவரோட வாரிசுதாரரோ ஒப்புதல் இல்லாமல் இந்த வேலையை நாங்கள் பார்க்க முடியாது. ஸோ ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை நாங்கள் தன்னிச்சையாக போயிட்டு விற்கிறோம் விற்கிறோன்னு விற்க முடியாது.
ரெண்டாயிரம் ஏக்கரை பற்றி நாங்கள் நீதிமன்றத்தில் சொல்லலை, அவ்வளோதான். ஆயிரம் ஏக்கருக்கு ஒரு தாசில்தார் இருக்கார், பராமரிச்சுக்கிட்டு இருக்காரு, தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபா வருமானம் வருது. ரெண்டாயிரம் ஏக்கர் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியல, தெரியாத தெரியலன்னு சொன்னோம். அதற்கு இவங்க வந்து விற்று சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது எந்த அளவு சரியாக இருக்கும்? இப்படியே அறநிலைத்துறை பேசிக்கிட்டு இருந்துச்சுன்னா அறநிலைத்துறை மேலே நாங்கள் வழக்கு போடுவோம். கோவில் நிலம் மூவாயிரம் ஏக்கர் இருக்குது தான் அப்படிங்கிறத இந்த செய்தியாளர் சந்திப்பில் ரொம்ப தெளிவாக விளக்கமாக சொல்கிறாங்க. பட் அந்த ரெண்டாயிரம் ஏக்கரை நாங்கள் விற்று சாப்பிடல, விற்று சாப்பிட்டோம்னா பதிவுத்துறை சட்டமே எங்களுக்கு தொல்லையாக இருக்கும். பதிவுத்துறை சட்டம் இருக்கும்போது நாங்கள் எப்படி தன்னிச்சையாக விற்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ அக்டோபர் மூணாம் தேதி இந்த ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை யார் யார்கிட்ட கொடுத்தாங்க, யார் யார்கிட்ட செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை அறநிலைத்துறை ரொம்ப டீட்டெயிலாக நீதிமன்றத்தில் சொல்லணும். அறநிலைத்துறைக்கு நீதிமன்றம் போட்ட உத்தரவு. அது மட்டும் இல்லாமல் அந்த தீட்சிதர்கள் தரப்புக்கு வந்து அந்த வருமான வருமானம் சம்மந்தப்பட்ட கணக்கை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக காட்டணும். மூணு கோடி வருமானம் வந்த ஒரு கோவில் எப்படி ரெண்டு லட்சம் சம்பாதிக்கும்? இந்த ஒரு கேள்வி எனக்கு ரொம்ப ரொம்ப மர்மமாக இருக்குது. தமிழக அரசு கையாண்டும் போது மூணு கோடி வருமானம் வந்திருக்கு, இப்போ எப்படி ரெண்டு கோ ரெண்டு லட்சம் வருமானம் வரும்? இதற்கு வந்து தீட்சிதர்கள் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, கோவிலில் அந்த தட்டில் போடுற காணிக்கை காசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காணிக்கை காசுலாம் அவங்க எடுத்துக்கிறாங்க. கோவிலுக்கு மறுபடியும் தேவைப்படும் போது அந்த காசை அவங்க டொனேட் பண்ணுற மாதிரி, கொஞ்சம் பத்து பேர் இருப்பாங்கன்னு வைங்களேன், பத்து பேர் சேர்ந்து டொனேட் பண்ணுற மாதிரி தான் அங்கே நிர்வாகம் போயிட்டுருக்கு அப்படிங்கிற அந்த புரிதல் நான் எடுத்துக்கிறேன். இந்த நிர்வாகத்தை மாற்றவும் நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி தீட்சிதர்கள் தரப்பு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியமான வழக்கு. ஸோ இங்கே மிக முக்கியமான கேள்வி என்னென்னா, மீண்டும் தமிழக அரசோட நிர்வாகத்துக்கு போனால் கோவில் வருமானம் மூணு கோடி இருக்கும், போகுமா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இருக்கும். அந்த காலகட்டத்திலே மூணு கோடினா இப்போ எவ்வளோ இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு அரசு நிர்வாகத்தில் இருக்கும்போது மூணு கோடி ரூபாய் வந்திருக்கு. அதுலேயும் சில ஊழல் இருந்திருக்கு, போயிருக்கலாம், வந்திருக்கலாம், நடந்திருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். பட் மூணு கோடி அப்படிங்கிற ஒரு தொகை பெரிய தொகை இல்லை. இது மூணு கோடி அப்படிங்கிறது பாதியாக குறையல. அந்த மூணு கோடியில் பத்து பர்சன்டேஜ் கூட இப்போ வருமானம் பண்ணல கோவில் அப்படிங்கிற ஒரு தரவு கொடுக்கும்போது அது எப்படி ஏற்கும் வகையில் இருக்கும் அப்படிங்கிறதான் இங்கே நமக்கு மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அக்டோபர் மூணாம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருது. அந்த விசாரணையில் என்ன நடக்குது, என்ன மாதிரி போயிட்டுருக்கு, என்ன மாதிரி வந்துட்டு இருக்கு, எல்லாத்தையுமே இந்த சேனலில் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். எவ்வளோ முக்கியமான மேட்ரு பாருங்கள், யாருமே நம்மள்கிட்ட சொல்லலை. அதான் ஒரு லென்த்தியான வீடியோவாக இந்த வீடியோ பண்ணியாச்சு. ஸோ நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.